இன்றைக்கி என்ன சக்கரை பொங்கல், பழம் இதெல்லாம் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு பாருங்கள். இந்த தமிழ் புத்தாண்டு இன்றைக்கி பிறந்திருக்குது. இதில் நியாயப்படி வேப்பம்பூ பச்சடி விற்பாங்க. அது மத்தியான சாப்பாட்டில் நம்ம பார்த்துக்கலாம். வெள்ளைக்கட்டி வேப்பம்பூ பச்சடியும். என்ன ஆண்டு இந்த இந்த ஆண்டு?
சோபகிருது.
ஆ, சோபகிருது. இது வந்து நல்ல செயல்பாடுகளெல்லாம் எல்லாருக்கும் தரணும். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். சக்கரை பொங்கலோட இனிப்போடு நாம் ஆரம்பிப்போம். சோபகிருது ஆண்டு தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வாங்க சாப்பிட்டுக்கிட்டே பேசுவோம். வணக்கம். உலகெங்கும் இருக்கின்ற நம்முடைய G Gnanasambandan YouTube நேயர்களுக்கும், உலகெங்கும் இருக்கிற மக்கள் அனைவருக்கும், குறிப்பாக தமிழ் மக்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்திரை மாதம் பிறந்துருச்சுங்க. இந்த சித்திரை அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு எத்தனையோ ஞாபகம் வருது. சூரியன் பனிரெண்டு ராசிகளில் முதல் ராசியில் காலெடுத்து வைக்கிறார்னு சொல்கிறோம் நம்ம. தமிழ் வருடங்கள் பிரபவ என தொடங்கி அச்சய என அறுபது ஆண்டுகளாக முடிவதாக நாம் பார்க்கிறோம். ஏங்க இதில் ஒன்று கூட தமிழ் பேர் இல்லையேன்னு நீங்கள் கேட்குறது தெரியுது. தமிழ் வருடங்களுக்கு எப்படியோ வடமொழி பேர்கள் வந்துருச்சு. தமிழ் பேரும் தனியாக இருக்குது. அதையும் நம்ம ஒரு நாளைக்கு பார்க்க இருக்கிறோம். சரி, இந்த சோபகிருத ஆண்டு, இன்றைக்கு பிறந்திருக்கக்கூடிய சோபகிருத ஆண்டு மத்தியானம் ரெண்டு மணிக்கு தான் பிறக்குதா, ரெண்டே முக்காலுக்கு மேலே பிறக்குதுங்கிறாங்க. சோபகிருத ஆண்டு இந்த அறுபது எண்ணிக்கையில் முப்பத்தி ஏழாவது ஆண்டாக அமைகிறது. இந்த ஆண்டினுடைய பலன் அப்படின்னு பார்த்தா மழை சிறப்பாக பெய்யும், அதில் மாற்றம் இல்லை. சோபனங்கள் அப்படின்னா நல்ல நிகழ்வுகள், மகிழ்ச்சி இவையெல்லாம் உண்டாகும். அதே போல் மக்கள் நல்லா இருப்பாங்க. பசியும் பிணியும் பகையும் நீங்கி வசியும் வளனும் சுரக்கண வாழ்த்தி மணிமேகலை சொல்லும். பொங்கும் மங்களம் எங்கும் தங்குக என்று நாம் பாராட்டுவோம். இந்த சோபகிருத ஆண்டு நல்ல செயல்பாடுகளை நமக்கு தரட்டும். அதோடு மட்டும் இல்லை, நாம் புத்தாண்டுகளெல்லாம் வர்றபோது என்ன ஒரு நினைவை எடுத்துக்கிறணும் அப்படின்னா, நிறைய சாதனைகளை செய்யணும், பிணி அகலணும், நீலாயில் நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் இதெல்லாம் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நினைப்போம். வழக்கமாக ஒவ்வொரு வருடத்தை பற்றிய பலன்கள் எழுதுவாங்க. அதில் இடைக்காட்டு சித்தர் எழுதின பாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோபகிருது தன்னில் தொல்லுலகமெல்லாம் செழிக்கும், கோபமகன்று குணம் பெருகும், சோபனங்கள் உண்டாகும், மாறி ஒழியாமல் பெய்யும் எல்லாம் உண்டாகும் என்றே உரை.
இந்த ஆண்டு பற்றி எப்போவுமே ஆண்டு பலன் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எங்களுடைய குடும்ப நண்பர் மிகச்சிறந்த தமிழ் அறிஞர், சோதிடத்திலும் வல்லவராக இருக்கக்கூடிய ஐயா ரத்னம் ஐயா அவர்கள் அவர்கள்ட்ட பேசினேன். அப்போ அவர் அவர் தான் இதை பூரா சொல்லி கொடுத்தார். இதெல்லாம் எங் என்னென்ன செய்திகள் அப்படின்னு பஞ்சாங்கத்தை பார்த்து சொன்னார். ஒரு பக்கம் வாத்தியார்ட்டையும் கேட்பேன், இன்னொரு பக்கம் என்னுடைய மாணவர் பிரேமானந்த் அவர்கிட்டையும் கேட்பேன். அவரும் அவர்கிட்ட படித்தவர் தான். அப்போ அவர் ஒரு அரிய செய்தி சொன்னார். எப்படி சொன்னார் அப்படின்னா, அதாவது ஒவ்வொரு ஆண்டுக்கும் தமிழ் ஆண்டுக்கு ஒரு தேவதை உண்டா, ஒரு தெய்வம் உண்டா. அதுபோல் இந்த சோபகிருது ஆண்டுக்கு உரிய தேவதை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகோ ஷஜன். இதுதான் இந்த பேருடைய தெய்வமா. இது கொஞ்சம் கடினமாக இருக்கே அப்படின்னா வடமொழி பேர் அப்படி தான் இருக்கும், வேறு வழி இல்லை. இந்த தேவதையினுடைய உருவம் எப்படி அப்படின்னு கேட்டால், இது செந்நிற ஆடை அணிந்து கைகளில் வந்து கௌரி வீசுதல், அதாவது இந்த அரசர்களுக்கு ரெண்டு பக்கம் நின்று அது மாதிரி கௌரி வைத்து கொண்டு பல்லக்கில் வருமா. இந்த தேவதை தான் இந்த ஆண்டு நன்மைகளை செய்ய இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ நல்லது நடப்பதற்கான காலம் இது. நல்லது நடக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். பங்குனி போய் சித்திரை வந்தால் பத்திரிக்கை வந்துடும், கல்யாண பத்திரிக்கை வந்துடும். அதை பார்த்த உடனே தான் எனக்கு நித்திரையும் வந்துடும் அப்படின்னு அந்த காதலியும் காதலனும் பாடுற மாதிரி பழைய திரைப்படத்தில் நம்ம பார்த்துருக்குறோம்.
பங்குனி போய் சித்திரை வந்தா பத்திரிக்கை வந்திடும்.
அத பார்த்த உடனே தான் எனக்கு.
அப்போ சித்திரை மாதம்னு சொன்ன உடனே இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய உணவு வகையில் ஒன்று என்னென்னா, வேப்பம்பூ பச்சடியை வச்சு வெல்லம் போட்டு சாப்பிடுவோம். என்ன அர்த்தம்? வேப்பம்பூ பூக்கிற காலம் இந்த காலம். அதை வெள்ளைக்கட்டியோடு வச்சு சாப்பிடுவோம். வெல்லம் இனிப்பு, வேம்பு கசப்பு. அப்படின்னா என்ன? வாழ்க்கை சோகமும் மகிழ்வும் சில நேரங்களில் துன்பமும் கொண்டது தான் என்பதை சொல்வதற்காக இதை வச்சுருக்கிறோம். என்னை பொறுத்த மட்டும் என்னென்னா, இந்த சித்திரை மாதம் வர்றபோது என்னுடைய தாயாருடைய நினைவு வரும். வேப்பம்பூ பூக்கிற காலத்தில் தான் என்னுடைய தாயார் என்னை விட்டு மறைஞ்சாங்க. ஆனால் அதை நான் சோகமாக சொல்லலை. அதுக்கு பதிலாக என் பேத்தி பிறந்த நாளும் இதே நாள் தான். இந்த ப சித்திரை மாதத்தில் அந்த பங்குனி முப்பத்தி ஒன்றில் தான் அவங்க பிறந்தாங்க, சாயாதிரி. இப்போ ரெண்டாம் கிளாஸ் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ எல்லா வகையான ஒரு வாழ்க்கையின் அனுபவங்களையும் நம்ம பெற்று மகிழ்கிறோம். இந்த நல்ல நாளில் உறவுகளோடும் நண்பர்களோடும் நாம் கூடி மகிழ்வோம். உறவு, உணவு, உணர்வு, இதுதான் வாழ்க்கை. அனைவருக்கும் இனிய சோபகிருது தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.